இப்போ சூர்யா அண்ணானா அவங்களுக்கு படிப்பு இல்லை. ஆரம்பத்துல இருந்து பெயிண்ட் அடிக்கிற வேலையிலேருந்து சின்ன வேலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய்
ஹாய் ஹலோ welcome நண்பா, இது உங்கள் RISHI DEV ENTERTAINMENT. வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, ஒரு தற்குறி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ந்து, அதாவது கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்த ஒரு நடிகரை பற்றி ரொம்பவே ஒரு மோசமாக விமர்சனம் வச்சுருக்கான்.
இப்போ சூர்யா அண்ணானா அவங்களுக்கு படிப்பு இல்லை. ஆரம்பத்துல இருந்து பெயிண்ட் அடிக்கிற வேலையிலேருந்து சின்ன வேலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிருக்காரு. இப்போ
அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று இந்த சேனல்லே இன்னொரு சேனல்லே போடணும்னு தெரில, அவனை ரோஸ்ட் பண்ணி போட்டிருந்தோம். இது யாருன்னா Watermelon Star D Divakaran. அவனை வந்து அந்த இதை சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அவன் ஒரு பட்டம் வச்சுருக்கான், அந்த பட்டத்தை சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா ஒருத்தன் பேசுறதுல வந்து ஒருத்தன் எவ்வளோ வளர்ந்து வந்தாலும் எவ்வளோ அமைதியாக எவ்வளோ ஒரு பணிவோட பேச கற்றுக்கணும் அப்படிங்கிறத வந்து இவெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும்.
ஆல்ரெடி ஒரு பெரிய ப்ரொஃபஷனாக இருந்துட்டு திருப்பி எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஒன்றுமே இல்லாமல் 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு இப்படிலாம் நடிக்க முடியாது.
எவ்வளோ பெரிய நடிகர்கள் இருந்தாலும் அவங்க எவ்வளோ பணிவோட பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்த்து இந்த நாய் கற்றுக்கணும். இவன் என்ன பேசுகிறான்னா, நான் வந்து ஒரு டாக்டர், என் அளவுக்கு இன்னொரு டாக்டர் இருக்காங்கன்னா அது சாய் பல்லவி. நான் வந்து 1000 2000த்துக்கெல்லாம் சூரி மாதிரி நடிக்க முடியாது. நான் வந்து மினிமம் ஒரு 10 lakhs இல்லை 20 lakhs சம்பளம் கொடுத்தா தான் நடிப்பேன். அதாவது நடிக்கிறதுனா என்னன்னே தெரியாத ஒரு தற்குறி நடிக்கிறதுக்கு எனக்கு வந்து இவ்வளோ சம்பளம் நீ வேணும்னு சொல்கிற அளவுக்கு உன்னை கொண்டு வந்திருக்காங்கன்னா இதெல்லாம் யார் தெரியுமா? இந்த இன்ஸ்டாகிராமில் தேவையில்லாமல் ஸ்க்ரோல் பண்ணி இந்த மாதிரி இந்த எச்சங்களுக்கெல்லாம் வந்து லைக் பண்ணி அவங்கள பெரிய ஆளாக்கி விட்டுட்டு இருக்காங்க தெரியுமா? அவங்க தான் இது எல்லாத்துக்கும் காரணம். சூரி எப்பேற்பட்டவர்னு தெரியுமா? ஒரு க்ரௌடில் ஒரு ஆளாக நின்று ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடித்து, ஒரு காமெடி கதாபாத்திரங்களை நடித்து, அதுலேயும் வந்து காமெடியானாவே நடித்து நடித்து வந்து அவர் அந்த விடுதலை படத்தில் அவர் பட்ட கஷ்டங்கள்லாம் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. உங்களுக்கே தெரியும். அந்த ஸ்டண்ட் சீன்லாம் போட்டு பார்க்கும்போது என்னன்னா ஒரு காமெடி நடிகராக நம்ம பார்த்த ஒரு ஆள் இவ்வளோ ஒரு இதாக இருக்காரு, இவ்வளோ ஒரு சூப்பராக நடிச்சிருக்காருன்னு. Kottukkaali nominate for national awards, அதெல்லாம் யாரும் மறக்கவே முடியாது. கொட்டுக்காளியில் அவரோட ஆக்டிங்கு, அவர் வந்து அந்த தொண்டை அந்த மாதிரி வரணுங்கிறதுக்காக வேணுக்குன்னே வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணி அந்த வாய்ஸை கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்போது எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு நடிப்பை வந்து அவர் வந்து ஒரு முன் வச்சு அவரோட திறமையை காட்டி அவர் வந்து வந்திருக்காரு சூரிங்கிறவர். ஆனால் இவன் ஒருத்தன் அவரை வந்து படிக்காத அவரை மாதிரி என்னால் 1000 2000த்துக்கு அது ஒண்ண முடியாது. நீ படித்து என்னத்தை காட்டின?
ஏன்டா உன்னை பைத்தியக்காரன்னு சொல்லி தான்டா உன்னை ஃபேமஸே ஆக்கியிருக்காங்க. நீ ஒன்றும் வந்து ஒரு பெரிய நடிப்புல வந்து நீ பெரிய ஆள் ஆகலை. பைத்தியம் மாதிரி பண்றானேன்னு தான் உன்னை சுற்றி வர்றாங்க. இவனுக்கு வந்து நிறைய தெரியுமா, அந்த இன்டர்வியூ எடுக்கிறாங்க தெரியுமா? இவங்க தான் வந்து பெரிய ஒரு கேவலம் கட்டுவாங்க. இவனை இன்டர்வியூ எடுத்தே இவனை வந்து பெரிய ஆள் ஆக்கிட்டாங்க. இவனை இன்டர்வியூ எடுக்கக்கூடாது. இவனை வந்து எங்கே பார்த்தாலும் கல்லால் அடிச்சு துரத்தணும். ஆ? அந்த மனுஷன் அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை வச்சு ஒரு ஹோட்டலு அது இதுன்னு ஆரம்பிச்சு இப்போ பெரிய பிஸ்னஸ் பண்ண. அவன் படிக்கலை, ஆனால் அவன்கிட்ட இருக்க சொத்து மதிப்பு இப்போ உன்கிட்ட இருக்கா? நான் அதுதான் கேட்குறேன். படிப்பு சினிமாவில் போன உடனே யாருக்கும் 10 லட்ச ரூபா சம்பளம், 20 லட்ச ரூபா சம்பளம், அதுவும் சைடு ஆக்டராக நடிக்கிறது கொடுக்க மாட்டாங்க. சும்மா தட்டி நெஞ்சை பிடிச்சிட்டு ஆன்னு நடிச்சாச்சுன்னா அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஓகேவா? அது இந்த சின்ன பிள்ளைகிட்ட கேட்டால் கூட சின்ன பிள்ளைங்க நடிக்கும். அந்த மாதிரி சிவாஜி கணேசன் நடிப்புனா என்னடா தெரியுமாடா உனக்கு? ஆனா ஊனான்னா என்னை வந்து சிவாஜி கணேசன் சொல்கிறாங்க, சிவாஜி கணேசன் சொல்கிறாங்க. உன்னை கலாய்க்கிறாங்க. நீ வந்து நான் சிவாஜி கணேசன் மாதிரி ஆக்ட் பண்ணுறேன்னு சொல்கிறதுனால உன்னை கலாய்க்கிறாங்க. 3 படத்தில் தனுஷை விட நான் பண்ண பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இதெல்லாம் வந்து எங்கே போய் சொல்கிறதுனே தெரில, எங்கே முட்டிக்கிட்டு சாகலான்னு தெரில இவனோட. அவர் வந்து ஒரு நல்ல மனிதர் உண்மையிலேயே சூரிங்கிறவர். காமெடி, அதாவது உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு சினிமாவில் முன்னேறி வந்தவர். அவர் வந்து 1000த்துக்கும் 2000த்துக்கும் நடிக்கிற மாதிரி நான் நடிக்க முடியாது. ஏன்னா இவர் பெரிய புடுங்கி இல்லை. இவர் வந்து வந்தாலே வந்து 10 லட்சம் 15 லட்சம் எந்த டேரக்டர் காத்துட்டு இருக்கான்னு தெரில இவனை 10 லட்சத்துக்கு 15 லட்சத்துக்கு நடிக்க வைக்கிறது. 1000 2000த்துக்கு க்ரௌடில் நின்னவன் தான்டா இப்போ பெரிய பெரிய நடிகர். யார் யாருன்னு சொல்கிற நல்லா கேட்டுக்கோ. க்ரௌடில் நின்று நடித்த நடிகர்கள் விமல், விஜய் சேதுபதி, இன்னும் இந்த சூரி, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய சின்ன சின்ன ஆக்டர்ஸ், நம்ம மைனா பட ஹீரோ முதற்கொண்டு க்ரௌடில் ஒரு ஆளாக ஹீரோவோட ஃப்ரெண்டாக இந்த மாதிரி நடித்து வந்தவங்க தான். அவங்களுக்குலாம் இப்போ எவ்வளோ சம்பளம் இருக்கு? 500 ரூபாய், 200 ரூபாய், சாப்பாடு ப்ளஸ் 200 ரூபாய், 300 ரூபாய் இந்த மாதிரி. அதாவது நடிக்கணும், அதாவது சினிமாவில் வரணுங்கிறதுக்காண்டி கஷ்டப்பட்டு வந்தவங்க எல்லாரும். இதில் வந்து நிறைய பேர் வந்து பெரிய படிப்பு படித்தவங்களாம் இருக்காங்க. சரியா? தயவு செய்து இதை பேசுகிறத நிப்பாட்டுறா தற்குறி, ஒழுங்காக பேசி பழகு. கல்லால் அடிச்சு கொன்றுவாங்க தமிழ்நாட்டு மக்கள். ஓகே, நம்ம இன்னைக்கு அந்த தற்கொலை திட்ட வேண்டியதெல்லாம் திட்டியாச்சு. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.